நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி வித்தியாசமான பெயர்ச்சி. Play Tamil 4 கிரகத்துடைய பெயர்ச்சிங்க. ஒரே மாசத்துல 4 கிரகம் பெயர்ச்சியாகி இப்பதான் பார்க்க போறீங்க. சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான், இந்த 4 கிரகத்துடைய பெயர்ச்சி 4 விதமான யோகத்தை கண்டிப்பா கொடுக்கும். யாருடைய சுய ஜாதகத்துல சூரிய பகவானோ சுக்கிர பகவானோ புதன் பகவானோ செவ்வாய் பகவானோ யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா செப்டம்பர் மாசம் 14ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார் சுக்கிர பகவான். ஆகி அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி வரை சுக்கிர பகவான் சூரிய பகவானுடைய வீட்டில ராஜ கிரகத்துடைய வீட்டுல இருக்காரு. அப்ப எல்லாமே ராஜ கிரகமா வேலை செய்யும். புதன் உச்சமாகிறாருங்க. புதன் பகவான் கன்னி ராசியில உச்சம் பெற்ற புத ஆதித்ய யோகத்துல இருப்பாங்க. எல்லா ராசியும் பார்த்துக்குங்க. இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். சுக்கிர பகவான் தான் ஒரு மனிதனுக்கு ஆசை காட்டக்கூடிய கிரகம். சூரிய பகவான் ஒரு மனிதனை தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய கிரகம். புதன் பகவான் அறிவுக்கு உள்ள கிரகம், வழக்குக்கு உள்ள கிரகம். செவ்வாய் பகவான் கட்டிட சம்பந்தப்பட்டது, வண்டி வாகனம், இது எல்லாத்துக்கும் உள்ள கிரகம். அப்ப இந்த 4 கிரகத்துடைய பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நட்சத்திரம் பார்க்கணும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய 12வது ராசி தாங்க இந்த மீனராசி. எப்போதுமே சரி மீனராசிக்கார பாருங்க பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க. இவங்களை மாதிரி யாரும் அறிவு ஆற்றலா யோசிக்க முடியாது. மீனத்தை பொறுத்தவரை பயங்கரமான ஒரு திறமையான குணம் இருக்கும், பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இருக்கும், பயங்கரமான கலைகளை விரும்பக்கூடிய குணம் அந்த மீனத்தை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். கலை இசையை ரொம்ப நாட்டக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். தன்மானத்தை எதுலையுமே விட மாட்டாங்க, தன்னம்பிக்கை எதுலையுமே விட மாட்டாங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும் சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசினா அந்த மீன ராசி மட்டும்தான். எது வந்தாலும் சரி விடாம முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. ஜெயிக்கக்கூடிய திறமை இருக்கும் மீனராசியை பொறுத்தவரை. எது வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய திறமை இருக்கும். பயங்கரமான ஒரு அறிவாற்றல் இருக்கும் மீனத்தை பொறுத்தவரை. ஆசை அதிகமா இருக்கும். இங்க எந்த வேலையுமே மீனராசியை பொறுத்தவரை சொல்லி கொடுக்க வேண்டாம். பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் இருக்கும். எதையுமே ஒழுங்கா அதை உருப்படியா பார்க்கக்கூடிய ஒரே ராசினா மீனராசி மட்டும்தாங்க. நீ எந்த வேலை கொடுத்து பாருங்க, அதை போனோம் அந்த கடமைக்கு வேலை பார்த்தோம் அப்படின்னா இருக்காது. அந்த வேலையை ரசிச்சு ரசனையோட செய்யக்கூடிய ஒரே ராசி தான் அந்த மீனராசி மட்டும்தான்.
என்ன குணம் டக்கு டக்குன்னு மாறிக்கிட்டு இருக்கும். ரெட்டை குணம் இருக்கும் மீனத்தை அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய குணம் இவர்கிட்ட நிறைய இருக்குங்க. எல்லா விஷயமும் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. சூப்பரான ஒரு கேரக்டர் மீனராசியில் பிறந்தவங்க. அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியும் செவ்வாய் பகவான், புதன் பகவான், சூரிய பகவானுடைய கிரக பயிற்சியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு? சூரியனுடைய பார்வை நேராப்படுது, புதனுடைய பார்வையும் நேராப்படுது. அப்ப எல்லாமே பயங்கரமா இருக்கு பாத்தீங்களா? கிரகமைப்பு நல்லா இருக்குது. மீனத்தை பொறுத்தவரை கிரகமைப்பு பக்கவா இருக்குது. எந்த ஒரு பாதிப்பையும் காற்றாப்புல இல்லை. ஏன்னா எப்போதுமே குருவும் சூரியன் நட்பு கிரகம் ஒன்று, புதனும் எப்போதுமே நட்பு கிரகம் ஒன்று. எல்லாமே நேராக உங்க ராசியை பார்க்குது. அங்கே சனி பகவான் மட்டும்தான் இருக்கிறாரு. அப்ப சனி பகவான் நல்லா இருந்தா மட்டும் போதும்ல. ஜாதகத்துல சனி பகவான் மட்டும் நல்லா இருந்துட்டா இப்ப எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் நடக்கும், கெட்டது வராது. சனி பகவான் சரியில்லாட்டி தான் கெட்டது. ஜென்ம சனி என்ன பண்ணும்? மந்த பண்ணி போடும், வேற ஒன்றும் கிடையாது. யார் ஜாதக சனி பகவான் சரியில்லை, இப்ப பாருங்க சோம்பேறியா எந்த வேலையும் செய்ய முடியாம ஒரு குழப்பத்துல இருப்பாங்க. கேட்டு பாருங்க, ஆமாங்க அப்படிம்பாங்க. மே மாசத்துல இருந்து உங்களுடைய சிந்தனை சரியா இல்லை. நம்ம எல்லாத்துக்கும் சொல்லல, ஜாதகத்துல தசாபதி சரியில்லை அனைவருக்குமே பாருங்க ஒரு மந்தமான தன்மை, ஒரு சோம்பேறியமான ஒரு குணத்தை கொடுத்துப்படும். இதெல்லாம் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. வருமானத்துல பொருளாதாரத்துல ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிற வார்த்தையும் சொல்லுவாங்க. இப்படி வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் நிறைய தடைகளை சந்திச்சேன், சரியான ஒரு அனுகூலம் இல்லை அப்படிங்கிற வார்த்தையும் கண்டிப்பா வரும். நிறைய பேர் இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வீடு பிரச்சனை, இது மாதிரி நிறைய பிரச்சனையை கண்டிப்பா சந்திச்சிருப்பாங்க. நிறைய பேருக்கு வீடு கட்டி கிட்ட போகும்போது இங்கே பிரச்சனை இருக்கும். ஒரு வீடை விற்க ட்ரை பண்ணுவாங்க, அந்த வீடை விற்க முடியாது. அம்மாவுடைய சொத்தோ இல்லை அப்பாவுடைய சொத்துல வழக்குகள் ஏதாச்சும் ஒரு விஷயம் இருக்கும். என்ன காரணம் தெரியுங்களா? குரு நாலாம் இடத்துக்கான ராகு நேசத்துல போறார். கண்டிப்பாக இடத்துலையோ பூமியிலையோ வண்டியிலையோ வாகனத்துல ஏதோ ஒரு செலவை நீங்க பண்ணியிருக்கணும். ரீசெண்டாக பண்ணியிருப்பீங்க மே மாசத்துக்குள்ள. மே மாசத்துலேருந்து அது ஆகஸ்ட்டுக்குள்ள கண்டிப்பாக கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. திருமண வாழ்க்கையில் நீங்க சொல்லிக்கிறாப்புல பெருசா ஒரு நல்ல ஒரு அனுகூலம் இல்லைன்னு தான் சொல்லணும். யார் ஜாதக தசாபதி இல்லையோ இதுக்கு முன்னாடி இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா 2 மாசம் புதன் வக்கரமா இருந்தார். கண்டிப்பா நண்பர்கள் கூட்டாளி எதிரியா மாறி இருப்பாங்க. இல்லை கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் வந்திருக்கும். திருமணத்தை பேசி கிட்ட போகும்போது தடையா இருந்திருக்கும். இது எல்லாத்துக்கும் இல்லை, ஜாதக தசாபதி சரியில்லாதவங்களும் கண்டிப்பா ஒரு பாதிப்பை சந்திச்சிருப்பாங்க. இப்போ என்ன தெரியுமா, அப்படியே தலையில மாறுது. தலையில சூரியன் வந்து நேரா பாக்குறாரா, அப்போ காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், வீட்டுல சுபகாரியம், புதன் உச்சமாகுது, பிடிச்ச பெண்ணு, காதல் திருமணம் எல்லாமே தேடி வருதுங்க. சீக்கிரம் கல்யாணம் நடந்தணும். அக்டோபர் மாதம் 9ஆம் தேதிக்குள்ள நிறைய பேருக்கு திருமணம் நடந்தணும். இதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இப்படி அக்டோபர் மாதம் 9ஆம் தேதிக்குள்ள நிறைய பேருக்கு கல்யாணம் முடிஞ்சிடும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மீனராசி. அதுக்கான நேரம் பர்ஃபெக்டா இருக்குது. வேலை கிடைக்கலாம், வேலை உத்தியோகம் கிடைக்க போகுது. என்ன காரணம், ஏன் வேலை கிடைக்கும், எதை வச்சு சொல்றீங்க?
ஒரே விஷயம்தான், வேற எதுவும் போட்டு மனசை போட்டு குழப்பம் வேணாம். சூரியன் பெயர்ச்சி ஆகிறாரு. செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி அவர் வர்றாரு. இப்போ செப்டம்பர் 17லேருந்து ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதிக்குள்ள பாருங்க, நிறைய பேருக்கு வேலை கிடைச்சிரும். அரசாங்க வேலையோ தனியார் நிறுவனத்தில் எங்கே வேலை பார்த்தாலும் சரி, நீங்கள் வெளிநாட்டில் வேலை பார்த்தாலும் எங்கே வேலை பார்த்தாலும் சரி, ஒரு தலைமை பொறுப்பு நீங்கள் போக போறீங்க. இது கன்ஃபார்ம். அது சூரியன் ஜாதகம் நல்லா இருந்தால் இப்போ தலைமை பொறுப்பு நீங்கள் போக போறீங்க. வேலையை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, தைரியம் பண்ணுங்க. இதோ உங்களுக்கு கீழே வேலை பார்த்தா உங்களை மதிக்காமல் இருந்தாங்க பார்த்தீங்களா, இப்போ எல்லாமே மதிப்பு கொடுப்பாங்க. மேலதிகாரிட்ட நிறைய பிரச்சனை இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். நீங்கள் ஒரு தலைமை பொறுப்பு போவீங்க. இது கன்ஃபார்மாக நடக்கும். இது எழுதியே நம்ம கொடுத்துடலாம். அக்டோபர் மாதம் 9ஆம் தேதிக்குள்ள இந்த விஷயங்கள் மாறாது. அரசாங்க வேலையை எழுதுறீங்க, ஆனால் கிடைக்கல, அப்போ என்ன, ஜாதகத்தில் லக்னத்தில் சூரியன் தொடர்பு இல்லைன்னு அர்த்தம். யாருக்கு லக்னத்தில் ஒரு சூரிய தொடர்பு இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலையை கரெக்டாக ட்ரை பண்ணுங்க. இப்போ செப்டம்பர் 17லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணி அக்டோபர் மாதம் 9ஆம் தேதிக்குள்ள எந்த எக்ஸாம் இருந்தாலும் சரி, நல்லா பார்த்து நிதானிச்சு சிந்திச்சு ஜாதகத்தை பார்த்து எழுதுங்க, நல்ல ரிசல்ட் இருக்குது. அரசியல் அரசாங்கம் ரெண்டுக்குமே சொல்றேன், டைமிங் பக்காவா இருக்குது. உடம்பு ஆரோக்கியத்துல மருத்துவ செலவு இருந்திருக்கும், இனிமேல் இருக்காது. அம்மாவுடையிலோ இல்லை உங்களோட உடம்புல இல்லை தாய் தந்தை யாராவது ஒருத்தருக்கு இருந்திருக்கும், இனிமேல் இருக்காது. வெளிநாட்டில் வேலை பார்க்குறீங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறீங்க, நல்ல ஒரு அனுகூலம் இல்லை, இப்போ நல்ல ஒரு அனுகூலமாக பார்ப்பீங்க. குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கருத்தரிக்கும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். புதன் உச்சமாகும் போது பிடிச்ச பெண்ணை திருமணம் இல்லை, பிடிச்ச ஆணை கண்டிப்பாக நீங்கள் திருமணம் பண்ணணும். ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய நேரம் பக்காவாக அமையுது. இது மீனத்துக்கு நேரம் நல்லா இருக்குது. வெளிநாட்டில் படித்தாலும் சரி, வெளியூரில் படித்தாலும் சரி, அங்கேயே நிரந்தரமாக வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு வருது. நான் வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், வீடு வாங்கினா கண்டிப்பாக இதை பண்ணிக்கோங்க, சுப செலவு பண்ணிங்க. இப்போ தொழில் பண்ணுறவங்க தைரியமாக இறங்கி பண்ணுங்க. ஏன்னா தொழிலுக்குள்ள அதிபதியான குரு சுயசாரத்தில் புனர்பூசணத்தில் போகிறதுனால, குருவும் சுயசாரத்தில் நிற்கிறதுனால, அதாவது புரட்டாதினத்தில் போகிறதுனால கண்டிப்பாக தொழில் பண்ணுறவங்க சனி பகவானும் குரு பகவானும் நல்லா இருந்துட்டா மட்டும் ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. இப்போ ஒரு ரிசல்ட் இருக்கும், பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இருக்கும், நல்ல ரிசல்ட் இருக்கும். கமிஷன் வியாபாரம் சூப்பராக இருக்கும். எந்த ஒரு கமிஷன் வியாபாரம் இருந்தாலும் சரி, ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சுருக்கவங்க, வட்டி தொழில் பண்ணுறவங்க, அக்கௌண்ட்ஸு, கணக்கு வழக்கு, மருத்துவர், இந்த துறை எல்லாமே நல்லாயிருக்கும். சூரியனுடைய பார்வை படத்தினால நல்லாயிருக்கும். சூரியனும் புதனும் சேர்ந்து பார்க்கறனால நல்ல ஒரு சூப்பராக இருக்கும். அறிவும் மருத்துவம், கலை, இந்த துறை எல்லாமே நல்லாயிருக்கும். நெருப்பு சம்மந்த துறை, இரும்பு சம்மந்த துறை நல்லாயிருக்கும். இப்போ எடுங்க லாட்ரி யோகம், எத்தனை பேருக்கு ஆசை இருந்தாலும் சரி எடுத்து பாருங்க, அடிச்சிடும், கண்டிப்பாக அடிக்கும். புதன் உச்சமாகிட்டாவே கண்டிப்பாக உண்டு. அடுத்து சுக்கிரபகவான் பாருங்க, 6ஆம் இடத்துல இருந்து நேராக அவர் 12ஆம் இடத்தை பார்க்குறாரு, ராகுதோட சேர்ந்துருக்காரு. அப்போ வெளிநாட்டில் உள்ளவங்க கண்டிப்பாக ஜாதகப்பதி தசாபதி பார்த்து பாட்டு கண்டிப்பாக லாட்டரி யோகத்தை தான் கண்டிப்பாக அனுகூலமாக வரக்கூடிய அமைப்பு பக்காமை. உடம்பு ஆரோக்கியம் பெருசாக இனிமேல் இழப்பு வராது, நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. இப்போ பெண்களுக்கு பாருங்க எல்லாமே வெற்றியாக இருக்கும். என்ன நிறைய பேர் பெண்களுக்கு பாருங்க நல்ல அனுகூலத்தை கண்டிப்பாக அமைச்சு கொடுப்பார்.
இப்போ நட்சத்திர பலன் பார்க்கும்போது முதல் நட்சத்திரம், அதாவது இந்த புரட்டாதிசத்தில் பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணம் இருக்கும் பாருங்க, செம்மையா இருக்கும். ஒரு அமைதியான குணம், ஒரு பொறுமையான குணம், ஒரு அடக்க ஒடுக்கமான குணம்னு சொல்லுவாங்க. இந்த புரட்டாதிசத்தில் பிறந்தவங்க இந்த குணம் அப்படியே இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பேசணும்னு சொல்லி பயங்கரமாக சிந்திச்சு பேசுவாங்க. தன்மையான குணம் இருக்குங்க நட்சத்திரத்தில் பிறந்தாவே. தன்மையான குணம், ஒரு கலைகளை விரும்பக்கூடிய குணம், நல்ல ஒரு அனுகூலமான குணம் எல்லாமே பாருங்க. இந்த புரட்டாதிசத்தில் பிறந்தவங்க சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, எல்லாமே உங்களுக்கு நல்லதாக அமையும் பாருங்க. இனிமேல் கெட்டது வராது. ஏன்னா திருவாதிரை போனாரு, கண்டிப்பாக செலவு பிரச்சனையை வம்பு வழக்கத்தை எல்லாமே கொடுத்து விட்டாருங்க. ஒரு குழப்பத்தில் தள்ளி உங்களை மனக்குழப்பத்தை ஆக்கி ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்கி விட்டார். இனிமேல் ஆளாக்க மாட்டார். இப்போ வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, சுப செலவு பண்ணுறதோ, இல்லை தொழில் பண்ணக்கூடிய அமைப்போ, இது எல்லாமே நல்லா இருக்கும். ஏன்னா குரு சுயசாரம் வாங்குறதுனால உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிருச்சு, விட்டுற வேண்டாம். யாரு இந்த புரட்டாசியில் பிறந்தவங்க எந்த ஒரு வேலை வந்தாலும் சரி நீங்கள் எடுத்து பாருங்க, சூப்பராகும். தொழிலையும் எடுத்து பாருங்க, நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும், அரசாங்க அரசியல் நல்லா இருக்கும், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும் பார்த்துங்க. அடுத்து உத்திரட்டாதிசத்தில் பிறந்தவங்க சொல்லவே வார்த்தை இல்லை, பெருங்கொண்ட பணமே கையில் நிற்க மாட்டேது, எவ்வளோ காசு வந்தாலும் கையில் கரைஞ்சு போயிடுது அப்படிங்கிற வார்த்தை நிறைய பேர் சொல்லுவாங்க. யார் ஜாதகம் சனி போன சரியில்லையோ, ஜென்ம சனி இது மாதிரி பண்ணும். வருமானத்துலையும் பொருளாதாரம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, ஒரு தடையில சந்திப்பீங்க. இதுல எல்லாமே இதுக்கு முன்னாடி இருந்துச்சு, இனிமேல் பாதிக்காது. குரு நல்லா இருந்துட்டா போதும். இப்போ வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் புதுசாக வாங்குறது, பண்ணுறது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, தொழில் உத்தியோகத்தில் ஒரு மாற்றத்தை பார்க்குறது, கணவன் மனைவிகளை ஒற்றுமையை பார்க்குறது, எல்லாமே ரெண்டு பேருமே சனியும் குருவும் ஒரே சாரத்தில் போகிறனால நீங்கள் கொஞ்சம் பாதிப்பு குறையும் பார்த்துங்க. ஜாதகத்தில் எடுத்து பார்த்துங்க, சனியும் குருவும் நல்லா இருந்தால் இப்போ எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சூப்பராக இருக்கு பார்த்துங்க. அடுத்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதுலையுமே ஒரு புத்திசாலி குணம், திறமையான குணம் இருக்கும். அறிவாற்றல், இவங்க மாதிரி யாரும் அறிவை யோசிக்க முடியாது. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பேசணும்னு சொல்லி ரொம்ப சிந்திச்சு பேசுவாங்க. கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும். இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, தொழிலில் ஒரு மாற்றத்தை பார்க்குறது எல்லாமே சூப்பராக இருக்கும். அரசியல், அரசாங்கம், தலைமை பொறுப்பு, வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே ஒரு நல்ல காரியம் நடக்க போது பார்த்துக்குங்க. இந்த ரேவதியில் பிறந்ததுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டீங்க 2-3 மாசமா, இப்போ கொஞ்சம் சுமைகள் குறைஞ்சு நல்லா அனுகூலமாக இருக்கும், பக்காவாக இருக்கும். உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியும் இந்த 4 கிரக பயிற்சியும் மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.